Kumbakonam அருகே உத்தரப்பிரதேசம் மாநிலம் அகில இந்திய மல்யுத்த குரூப் நடத்திய குத்துச்சண்டை போட்டியில் இந்திய அளவில் முதல் பரிசாக தங்கப்பதக்கம் வென்ற அம்மாபேட்டை தலைமை காவலர் காவலரை ஊக்கப்படுத்தும் விதமாக காவல் நிலையத்தில் கேக் வெட்டி மகிழ்ச்சியை கொண்டாடிய காவல்துறையினர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா சென்னை கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் மனைவி நிவேதா, குழந்தைகள் புகழ்வர்மன், லோவிகா குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். ஹரிகிருஷ்ணன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காவல்துறையில் பணியில் சேர்ந்தவர். அம்மாபேட்டை காவல் நிலையத்தில் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தலைமை காவலராக பணியில் இருந்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் அகில இந்திய மல்யுத்த குரூப் நடத்தும் எழுபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியா முழுவதிலும் முப்பத்தி எட்டு மாநிலங்களிலிருந்து மத்திய மாநில காவல்துறையினரும் தமிழக அளவில் தொண்ணூத்தி மூன்று காவல்துறையினரும் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட ஹரிகிருஷ்ணன் குத்துச்சண்டை போட்டியில் இந்திய அளவில் முதல் பரிசாக தங்க பதக்கத்தை வென்றார். இதை பாராட்டும் விதமாக அம்மாபேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் இளவரசு தலைமையில் உதவி ஆய்வாளர் செல்வராணி மற்றும் காவல் நிலைய காவல்துறையினர் ஹரிகிருஷ்ணனை ஊக்கப்படுத்தும் விதமாக கௌரவப்படுத்தி சால்வை அணிவித்து தொடர்ந்து பல்வேறு மெடல்களை பெற வேண்டும் என வாழ்த்தி கேக் வெட்டி ஹரிகிருஷ்ணனுக்கு கேக் ஊட்டிவிட்டு நினைவு பரிசுகளை வழங்கி அம்மாபேட்டை காவல்துறையினர் தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். அம்மாபேட்டை காவல் நிலையத்தின் உள்ளே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி அனைவரது பாராட்டையும் பெற்றது. அம்மாபேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரியும் தலைமை காவலர் ஒருவர் குத்துச்சண்டை போட்டியில் இந்திய அளவில் தங்கப்பதக்கம் வாங்கி முதலிடம் பிடித்திருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.